வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். என்ன நாள்? March nine. Barbie doll, நம்ம உலகம் ஃபுல்லாக இன்னைக்கு ஃபேமஸான பார்பி டால் பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். மார்ச் நைன் பார்த்தீங்கன்னா பார்பி டேவாக சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நியூயார்க்கில் American International Toy Festival nineteen fifty நைனில் இதே மார்ச் நைன்த் அன்னைக்கு தான் லெவன் இன்ச்சில் ஒரு டால் டால் பார்பின்ற பேரில் அதை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் உலகம் ஃபுல்லாக இன்றைக்கி ஃபேமஸ். நிறைய கதைகள் இருக்குது, நிறையா ட்ராமாஸ் இருக்குது, அதை வச்சு நிறைய நாடகங்கள், நிறைய பவர்ஃபுல் சினிமாஸ்லாம் எடுத்துட்டாங்க. ஸோ இந்த பார்பின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையான பார்பி யாரை வச்சு பேர் வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்பரா மில்லிசன்ட் ராபர்ட்ஸ். ஸோ இந்த பேர் தான் பார்பி டால்ன்ற வரத்துக்கான ஒரு இன்ஸ்பிரேஷன் சொல்லலாம். நைன்டீன் சிக்ஸ்டீனில் ஜூவிஷ் ஃபேமிலி இமிகிரண்ட்டாக யூஎஸ் வந்து அங்கே வாழ்ந்த ரூத்ன்றவங்க ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் வரைக்கும் அவங்களோட அக்கா கடையில் வேலை செஞ்சுட்டு பிஸ்னஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டு அவங்க வந்து மேரேஜ்க்கு அப்புறமா சில பிஸ்னஸ் பண்ணதாக சொல்லப்படுகிறது. ரூத் இவங்க ஹஸ்பண்ட் ஹேண்ட்லர் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கம்பெனி ஓப்பன் பண்ணியிருக்காங்க, மேட்டல். ஸோ அந்த கம்பெனி வந்து பிளாஸ்டிக் ஃபர்னிச்சர் அதெல்லாம் சப்ளை பண்ணிட்டு இருந்திருக்காங்க, ஃபர்னிச்சர் மேனுஃபேக்சராக இருந்திருக்காங்க. ரூத் வந்து ஒரு வாட்டி ஃபேமிலியோட யூரோப் போகும்போது அங்கே சுவிட்சர்லாண்டில் லில்லி டால்ன்ற ஒன்று பார்த்ததா சொல்லப்படுகிறது. ஸோ அதே மாதிரி அவங்க வந்து ஒரு த்ரீ டால்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஒரு டால் வந்து அவங்க பொண்ணு கிட்ட, அதான் பார்பரா கிட்ட கொடுத்துருக்காங்க. மீதி ரெண்டு டாலை வந்து டிசைனிங் பண்ணி பார்பி டால், அதாவது அவங்க பொண்ணு வந்து நிறைய இந்த மாதிரி குழந்தைங்களை பொம்மைலாம் வச்சு விளையாடுறதெல்லாம் பார்த்துருக்காங்க. வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன்ல அவங்க பொண்ணு மாதிரியே ஒரு டாலை தயாரிச்சு அந்த பேருக்கு பொண்ணோட பேரு பார்பராவை பார்பி டால்ஸ்ன்னு சொல்லி அறிமுகப்படுத்திருக்காங்க நைன்டீன் ஃபிஃப்டி நைன்ல. ஸோ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா த்ரீ டாலர்ஸ்க்கு விற்றுருக்காங்க. அந்த டைம்லேயே த்ரீ லேக்ஸ்க்கு மேலே சேல் பண்ணதாக சொல்லப்படுகிறது. உலகம் ஃபுல்லாக அதுக்கப்புறமா நிறைய பேர் இந்த பார்பி டால்ஸை விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கு நிறைய புனரப்பட்ட கதைகள்லேருந்து வந்ததாக சொல்கிறாங்க இந்த பேருங்கெல்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுங்க சிப்ளிங்ஸ்ன்ற ஒரு நாலஞ்சு பேர், அதுக்கப்புறமா பாய் ஃப்ரெண்டு கென்ன்ற நேமில் சில டாய்ஸ் எல்லாம் வந்துடுச்சு. இன்னைக்கு பார்பி டால்ஸ்ன்னு சொல்லுவாங்க எல்லாருக்குமே, குழந்தைங்களுக்கு வந்து நிறைய கொடுப்பாங்க. அந்த காலத்தில் ரூத் வந்து அவங்க கிரியேட் பண்ணும்போது குழந்தைங்களுக்காக, சின்ன குழந்தைங்க எப்பவுமே வந்து சின்ன டால்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க, நம்ம பெருசாக வந்து நம்ம அறிமுகப்படுத்துவோம் சொல்லிட்டு லெவன் இன்ச்சில் டால் டாலாக அந்த டைம்லேயே வந்து பத்தொம்போது வயசு சொல்லப்படுகிறது அந்த அவங்க அதை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ சராசரியாக எயிட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. டால் இன்ட்ரடியூஸ் பண்ணி சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. டால் அந்த இருந்தாங்கன்னா இப்போ எயிட்டி ஃபைவ் இயர்ஸ்ன்னு சொல்லப்படுகிறது. பார்பி டாலை உருவாக்குன அந்த ரூத் ஹேண்ட்லர் இவங்க ரெண்டு பேரோட இமேஜ், அவங்க ஃபேமிலி இமேஜ் நான் கொடுத்துருக்கேன் வீடியோவில். Women behind Mattel company, women behind Barbie doll, Ruth Handler. So அவங்க ரூத்தோட ஃபோட்டோ நான் உங்களுக்கு இமேஜ் வந்து இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ அவங்க வந்து நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அவங்களுடைய கணவர் இலியட் ஹேண்ட்லர் அவர் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் லெவன் வரைக்கும் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இவங்க ரெண்டு பேரும் தான் யூஎஸ்ல மேட்டல் அப்படின்ற கம்பெனியில் நிறைய பிளாஸ்டிக் டாய்ஸ் விற்று பயங்கர பணக்காரங்களாக ஆனதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் அவங்களும் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல ஏதோ ஒரு ஃப்ராட் அண்ட் கிரைம் கேசஸில் அகப்பட்டுட்டு ரெண்டு பேருமே அந்த நிறுவனத்துலேருந்து வெளியில் வந்ததாக சொல்லப்படுகிறது. இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சால் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இது எல்லாமே வந்து விசித்திரமாக இருக்க கதை நம்ம பார்க்கறதுக்கு. ஸோ இந்த பார்பராவோட கதை தான் பார்பி டால்ஸா இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக பயங்கர ஃபேமஸாக இருக்குது. ஸோ ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன நாள்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன தினம்னு பார்க்கலாம். நன்றி.